நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மட ஆலயத்தில் புரட்டாசி மாத வைபவமாக ஸ்ரீ சீனிவாச திருக்கல்யாணம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கோவில் மண்டபத்தில் சீனிவாச கல்யாணம் மிக விமர்சையாக வேத முறைப்படி துவங்கி கங்கணம் கட்டுதல், மாலை மாற்றுதல், திருமாங்கல்ய தாரணம் அணிதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் மிக விமர்சையாக நடைபெற்றன. இந்த திருக்கல்யாண வைபவ நிகழ்வுகளை ஸ்ரீரங்கம் அன் ஆனந்தராவ் குழுவினரால் சீனிவாச திருக்கல்யாணம் நடைபெற்றது. பின் மூலவர் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு மகா மங்கள ஆரத்தி, மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சீனிவாச பெருமாளையும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியையும் பக்தர்கள் வழிபட்டுச் சென்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் முத்துக்குமாரசாமி ஆலயத்தில் நவராத்திரியில் நான்காம் நாள் நிகழ்வாக மூலவர் காமாட்சி அம்மன், ஸ்ரீ துர்கை அம்மன், ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ சரஸ்வதிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும், பின் மூலவர் காமாட்சி அம்மனுக்கு வெள்ளிக்கவச சிறப்பு அலங்காரம், ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ சரஸ்வதிக்கு சிறப்பு அலங்காரம், ஸ்ரீ துர்கை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பஞ்சதீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது நவராத்திரி கொலு காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த நவராத்திரி கொலுவிற்கு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நவராத்திரியின் நான்காம் நாள் நிகழ்வினை துர்க்கை அம்மன் வழிபாட்டு குழு சார்பாக செய்யப்பட்டது. பின்னர் வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
रत्नोः दिगमेः ज्योत्तरेः कुलाजाताय नमः कुलवर्धिन्ये नमः कंसविद्रावणे सुकरण्ये नमः असुर जयङ्करण्ये नमः शिलागन्ध।